அனைவருக்கும் வணக்கம். ஒரு வாரமாக நம்ம தமிழ்நாட்டையே சோகத்திலையும் பெரும் அதிர்ச்சிக்கும் உள்ளாக்குன சம்பவம் நம்ம அஜித்குமாரோடைய மரணம். திருப்புவனம் அஜித்குமாரோடைய மரணம். அந்த மரணம்னு சொல்ல முடியாது, கொலைன்னு தான் சொல்லணும். மனித உருவத்தில் அலையக்கூடிய 5 காட்டு மிராண்டிகள், 5 மிருகங்கள் பண்ணி வச்சிருக்கிற வேலை. அவனுங்களுக்கெல்லாம் குடும்பம் பிள்ளைய எல்லாம் இருக்குமா என்னன்னு தெரியல. அவ்வளோ கொடூரமாக அந்த பையனை அடித்து கொண்டு இருக்காங்க. இப்போ வெளியே வந்திருக்கக்கூடிய அந்த மருத்துவ பரிசோதனை ரிப்போர்ட், அந்த சான்றுகள்லாம் வந்து படித்து பார்க்கும்போது அவ்வளோ கொடூரமாக இருக்குது. விலா எலும்பு உடச்சிருக்காங்க, வயிற்றுல கம்பு வச்சு குத்தி அது குடல் வரைக்கும் போகிற அளவுக்கு குத்திருக்காங்க, கையை காலெல்லாம் உடச்சிருக்காங்க. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அவன் குடிக்க தண்ணி கேட்கும்போது அதில் வத்தப்பொடியை கலந்து கொடுத்துருக்காங்க. வத்தப்பொடியை கொடுத்து அவன் நுரையீரல் முழுக்க அப்படியே ட்ரை ஆகி ரத்த என்ன சொல்ல அந்த வத்தப்பொடியாக நிரம்பி இருந்திருக்கு. அப்போவும் அவன் மறுபடியும் தண்ணி கேட்கும்போது மறுபடியும் வத்தப்பொடியை கலக்குனதை கொடுத்துருக்காங்க. அதை குடிக்க முடியாமல் கிடந்து உருண்டிருக்கான், துடிச்சிருக்கான். அந்த வீட்டில் அவன் அந்த பையன்தான் வேலைக்கு போய் அவங்க அம்மாவை காப்பாற்றுறான். அப்பா இல்லாத பையன். அவன் மேலே அப்படி என்ன அந்த 5 மிருகங்களுக்கும் வன்மம்னு தெரியல. அவன் அந்த பையன் அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாய மக்கள் கூடயும் நல்லா பண்பா அன்பா பழகியிருக்கான். இந்த பிரச்சனையவே முன்னெடுத்ததே அவன் வந்து ஒரு சமுதாயம், அவன் நாடா சமுதாயத்தை சேர்ந்தவன். இருந்தாலும் இந்த பிரச்சனையை இந்த பையன் இந்த இந்த கொலையை பெரிய விஷயமாக்கணும், இஷ்யூ ஆக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி வெளியே கொண்டு வந்ததே அந்த ஊரில் இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்களும் தேவேந்திர சமூக மக்களும் தான். நேற்று போய் நாங்கள் பார்க்கும்பொழுது அந்த மக்கள் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டு பிள்ளையா அவன், இவனை கொன்னவனுவா நாங்கள் சாகிறதுக்கு முன்னால் அவனை அழிஞ்சு போகிறத, அவனை சீரழிஞ்சு போகிறத நாங்கள் எங்கள் கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு அங்கே உள்ள பெரிய ஆட்கள், வயசான பாட்டிமார் சொல்கிறாங்க. இந்த பையன் வந்து அந்த கோயிலில் ஒரு வாட்ச்மேன், ஒரு செக்யூரிட்டி வேலை பார்க்கான். தம்பி அங்கேருந்து வந்தாம்னா போலீஸ் மாதிரி இருப்பான் ஐயா, அப்படி இருப்பான் ஐயா, இப்படி இருப்பான் ஐயான்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் சொல்லுது. எங்கள் வீட்டுக்கெல்லாம் செல்ல பிள்ளையா இருந்தா ஐயா அப்படின்னு சொல்லுதாங்க. இதுதான் அந்த காவல்துறையினருக்கு, அந்த மிருகங்களுக்கு, அந்த 5 மிருகங்களுக்கு கண்ணு உறுத்துச்சோ இல்லையோ தெரியல. பலதரப்பட்ட மக்கள் பல கருத்துக்களை சொல்லுதாங்க. என்ன காரணம், அதான் காரணமாக இருக்கும், இது காரணமாக இருக்கும்ட்டு. என்ன காரணமும் இருந்துட்டு போகுது. ஓ, யாரோ ஒருத்தங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்கள அடிச்சு கொன்றுவீங்களா? இப்போ ஒரு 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 அமைச்சர் மேலேயோ இல்லை அமைச்சருடைய மகன் மேலேயோ ஒரு கம்ப்ளைண்ட் ஏதோ ரெஜிஸ்டர் ஆகுது, உடனே அந்த அமைச்சர் மகனை அடிச்சு கொன்னுருவாங்களா காவல்துறை? இதே மாதிரி தான் சாத்தான்குளத்தில் 2 ஃபெனிக்ஸுங்கிறவரையும் ஜெயராஜுங்கிறவரையும் கூட்டு போய் கொலை பண்ணாங்க. அதுக்கே இன்னும் விடை கிடைக்காம இருக்குது.
ஆனால் ஏதோ ஒரு திருப்தி, ஏதோ ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, இந்த உடனடியாக இந்த வழக்கில் உள்ளவங்களை கைது பண்ணியிருக்காங்க. அவங்கள குற்றவாளின்னு ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும், அது ஒன்று இருக்குது. முதல்வர் வந்து அந்த தாய்க்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டிருக்காரு. அந்த பையனுடைய தம்பிக்கு ஒரு அரசு வேலைக்கான ஆணையை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒரு ஆறுதலாக இருந்தாலும் அந்த 5 காட்டு மிராண்டிகளையும் சஸ்பெண்ட் பண்ணால் பத்தாது, டிஸ்மிஸ் பண்ணணும். டிஸ்மிஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்து அவங்கள உள்ளே வைக்கணும். இந்த மாதிரியான கொடூரமான சம்பவங்கள் நடக்காத அளவுக்கு அரசு கவனமாக இருக்கணும். ஒரு அந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மைனாரிட்டி சமூகமாக இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்து மேலே அப்படி என்ன வன்மம், அப்படி என்ன காழ்ப்புணர்ச்சி அப்படின்னா, பத்திரகாளியம்மன் கோயில் வந்து இந்த நாடார் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோயிலாக இருக்குது. மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க இருந்து வரக்கூடியவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு அடையாளமாக அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் பாருங்கள், இது வந்து ஒரு படிப்பறிவு இல்லாதவன் இல்லைன்னா எப்பவும் சாதி வெறியோட சுற்றக்கூடியவனுக்கு அந்த காழ்ப்புணர்ச்சி வெறுப்பு இருந்தால் பரவாயில்ல. காவல்துறையினராக இருக்கக்கூடியவங்களுக்கு, ஒரு உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படி என்ன காழ்ப்புணர்ச்சி? இவனும் படிச்சிருந்தும் அந்த சாதிய வன்மத்தோட தானே அவனும் இருந்துகிட்டே இருந்திருக்கான். இந்த வகை இந்த இந்த பிரச்சனையை நம்ம சாதி பிரச்சனையாக கொண்டு போக விரும்பலை. ஏன்னா அங்கே வந்து தேவேந்திரரும் பறையரும் நாடாரும் சேர்ந்து இருந்து தான் இந்த விஷயத்தை முன்னெடுக்காங்க. அதனால இதை நம்ம மற்றவங்கள மாதிரி சாதி பிரச்சனையை கொண்டு போக விரும்பலை. இருந்தாலும் அந்தந்த ஏரியாக்களில் இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸை இந்த கவர்மெண்ட் வந்து, இந்த கவர்மெண்ட்டுன்னு இல்லை, இனி வரக்கூடிய கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே பாதுகாக்கணும். அது வந்து அரசாங்கத்தை நம்பி தான் மக்கள் எல்லாரும் ஒவ்வொரு நாளையும் கடந்துட்டு இருக்காங்க. பேசவே முடியல, அவ்வளோ ஒரு கொடூரமான விஷயங்கள் நடந்திருக்கு. அவனுடைய பிறப்புறுப்பை அடித்து காயப்படுத்தி அதில் வத்தப்பொடியை தடவி எவ்வளோ கொடூரமாக இருப்பான்னு நினச்சி பாருங்க. உங்கள் வீட்டில் தாய் தகப்பன் நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு தலைவலி காய்ச்சல்லாம் கூட பதறுதும், சரியாயிரும். ஆனால் சரியாகக்கூடிய விஷயம், ஆனால் பதறுதும். இந்த பயலை ஒரே அடியாக அடித்து கொண்டு இருந்தால் கூட பரவாயில்ல, கூலிப்படையினர் வந்து ஈவிரக்கம் இல்லாமல் கொல்லுதாங்க, வெட்டி எரிஞ்சிட்டாங்க, இப்படிலாம் நம்ம செய்திகள் படிக்கும். இந்த காவல்துறை வந்து விளக்கம் கொடுக்குறதெல்லாம் அப்படிலாம் கொடுப்பாங்க. ஆனால் அந்த கூலிப்படையை விடையும் கேவலமாக நடந்துக்கிட்டு பாருங்க. அந்த கூலிப்படையை விடையும் கேவலமாக அந்த பயலை துடிக்க துடிக்க கொண்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ ஒரு வன்மம், எவ்வளோ ஒரு வெறி பாருங்க. இத்தனைக்கும் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை, வாய்மொழியாக கொடுத்த கம்ப்ளைண்ட்டு, இதை வச்சுக்கிட்டு அந்த பையனை அங்கங்கே கொண்டு போய் தூக்கி தூக்கி அடிச்சிருக்காங்க. அப்போ எவ்வளோ நாளாக அந்த பையனை திட்டமிட்டு இவனை சோழியை முடிக்கணும், ஏதாவது ஒரு கதையில சிக்கும், இவனை காலி பண்ணணுங்கிற வெறியோட தானே இருந்திருக்காங்க.
சரி, அந்த விஷயத்த நம்ம அரசுகிட்ட ஒப்படைக்கும், அரசுகிட்ட கோரிக்கை வைக்கும். அந்த 5 பேரையும் சஸ்பெண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் பணி நீக்கம் செய்து இவங்க தான் குற்றவாளின்னு ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு அதிகபட்சமான ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி தரு மக்கள் இயக்கம் சார்பாக கேட்டுக்கிறோம். இதில் வந்து பல பேர் பல விதமான அரசியல் பண்ணுறாங்க. சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிக்கிதாங்கிறவங்கள மட்டும் முக்கியமான குற்றவாளி ஆக்கிட்டு A1 ஆக்கிட்டு மற்றவங்கள அந்த அடித்து கொண்டான அந்த 5 பேரையும் அடுத்தடுத்த A2 A3 மாதிரி கொண்டு வந்து அவங்கள வந்து தப்பிக்க வைக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. நேற்று 2 நாளைக்கு முன்னால் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு கூட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவர் சீமான் பங்கெடுக்கலை. ஏன் பங்கெடுக்கலன்னு தெரியல. அவர் கல்யாண வீட்டுக்கு போவார், படங்களுக்கான விமர்சனம் பண்ண போவார், எல்லாம் பண்ணுவாப்புல. அவர் வரல இவர் வரலன்னு இவர் சொல்லுவார். நான் இவர் போகலை. அதில் வந்து சாட்டை துரைமுருகன் என்ன பேசுகிறார் அப்படின்னா, நிக்கிதா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சென்சார் வார்த்தை, சென்சார் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தையை பேசிட்டு, வேசி மகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பேசிட்டு, அவள் கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு உன்னை அடித்து கொண்டு இருக்கான் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல், இந்த அஜித்குமாருங்கிற தம்பி தான் இந்த பிரச்சனைக்கே காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை போடுறாப்புல. என்ன சொல்றாரு?
நீ யாரா வேணாலும் இருங்க, 500 ரூபா கொடுங்க அப்படின்னு வாக்குவாதம் பண்ணிருக்கான். அது நார்மலா நடக்கிறதான்.
தம்பி அஜித்குமார் தான் 500 ரூபா கேட்டு வாக்குவாதம் பண்ணாரு. அவர் வாக்குவாதம் பண்ணதுனால அவ வந்து இப்படிலாம் பண்ணிட்டா. அதாவது அஜித்குமாருக்கு ஆதரவா பேசுற மாதிரி முதல்ல ஆரம்பிச்சுட்டு அஜித்குமார் தான் பிரச்சனையை காரணங்கிற மாதிரி பேசி அதுக்கப்புறம் அப்படியே கொண்டு போய் நிக்கிதா தான் இவ்வளோத்துக்கும் காரணம்னு சொல்லி முடிச்சிட்டாப்புல. சரி, இவர் அந்த நிக்கிதாங்கிறவளை வந்து அசிங்கமாக பேசுகிற மாதிரி அந்த காவல்துறையினரோட மனைவிகள் வந்து உட்காந்து பெரிய பெரிய வடம்லாம் கழுத்தில் போட்டு வந்து ஆக்ரோஷமாக கத்துனாங்களே, அவங்களுக்கு ஏன் இவர் திட்டலை? அவங்கள ஏன் அசிங்கமாக பேசலை இவர்? அதெல்லாம் இவங்க சொந்தக்காரங்கிறாங்க இல்லையா? எல்லாத்தையும் அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. கரிக்கோல் ராஜ் அண்ணாச்சின்னு சொன்னால் அவருக்கு என்ன குறைஞ்சா போயிடுவாரு? கரிக்கோளுங்கிறாரு. அவருடைய அனுபவமும் சரி, அந்த பையன் வயசும் சரி, சாட்டையோட வயசும். இந்த சாட்டை துரைமுருகன் நாடார்கள் மீது அவ்வளோ வன்மத்தோட இருக்கான். எப்பவும் நாடார்களை அசிங்கமாக பேசுறது, ஒருமையில பேசுறது, ஹரி இருந்தா ஹரி மூலமாக தான் பணம் குடிப்பீலோ அப்படின்னு கேட்கறது. ஹரி நாடார் தான் அந்த குடும்பத்துக்கு அரணா இருந்து இத்தனை நாளும் கடைசியாக கோர்ட்டு வரைக்கும் அவங்கள பத்திரமா கூட்டு போய் அந்த அந்த சப்போர்ட்டெல்லாம் ஹரி நாடார் தான் பண்ணாரு. தெரியுமா உனக்கு? நீ இருந்து பண்ணியாப்பா, இல்லை உங்க அண்ணன் இருந்து பண்ணாரா? எதுலெல்லாம் அரசியல் பண்ணணும், எதுலெல்லாம் தன்னுடைய சாதிய வன்மத்தை கக்கணும்னு தெரிஞ்சு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் சாட்டை துரைமுருகன். இப்படி போன்றவர்கள்ட்ட சிக்கிக்கிடாதீங்க. இதில் எது உண்மை அப்படிங்கிறது அரசு தீர்மானிக்கும். முதல் எங்களுடைய கோரிக்கையா என்ன அப்படின்னா, அந்த 5 பேரையும் பணியிடை நீக்கம் செய்தது மட்டும் இல்லாமல் பணியிலிருந்து நிரந்தரமாக அவங்கள விடுவிக்கணும், அதாவது டிஸ்மிஸ் பண்ணணும். அவங்கள வந்து முதன்மை குற்றவாளிகளாக அந்த 5 பேரையுமே நிறுத்தணும். நம்ம அந்த 5 பேருக்கும் அதிகபட்ச தண்டனையான ஆயுள் தண்டனை கொடுக்கணும். இதுதான் இதுக்கான தீர்வாக இருக்கும். இனிமேல் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்காமல் பாதுகாத்துக்கிடுங்க. அதுக்கு அரசுக்கு கோரிக்கை வைக்கும். இனிமேலும் இந்த மாதிரி தொடர்ச்சியாக நாடார்கள் வந்து கேட்க ஆள் இல்லை, நம்ம என்னனாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வராத அளவுக்கு நாங்களும் இன்னும் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிடுவோம். இனிமேல் இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் சும்மா விட போகிறதில்ல. யார் சும்மா விட்டாலும் இந்த 5 பேருக்கான சரியான தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டிய வேலையை சட்டப்பூர்வமாக தரு மக்கள் இயக்கம் கண்டிப்பாக செய்யும் என்பதை இந்த இடத்துல நாங்கள் பதிவு செஞ்சு கொள்கிறோம். நன்றி.